ஹலோ குட்டீஸ், welcome to பாட்டி கதைகள். பாட்டி கதை கேட்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு டாக்டர் இருந்தாராம். அந்த டாக்டரை தேடி ஒரு பேஷண்ட் வந்திருக்காரு. இந்த பேஷண்ட் வந்து, சார் இந்த மாதிரி எனக்கு தூக்கம் வரல, ஒரு மாதிரி இருக்குது, மனசு சரியில்லை சார், என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை, படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, மனசு நிம்மதி இல்லாமல் இருக்குது, நீங்கள் எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டதுக்கு அந்த டாக்டர் சொன்னாராம், சிற்றூர்னு ஒரு கிராமம் இருக்குது, அந்த கிராமத்தில் போய் நீங்கள் ஒரு கோமாளி இருக்கார், சர்க்கஸ் பண்ணுற கோமாளி இருக்கான், அவனை போய் நீங்கள் பாருங்கள், அவர் உனக்கு வழி சொல்லுவாருன்னு சொல்லி அனுப்பி விட்ருக்காராம். சரி சார் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய், சார் சார் நீங்கள் தான் சர்க்கஸ் பண்ணுற கோமாளியான்னு கேட்டிருக்கான். ஆமாப்பா நான் தான் கோமாளி, என்ன விஷயம் அப்படின்னு எல்லாம் இந்த மாதிரி டாக்டர் உங்களை பார்க்க சொன்னாருன்னா, சரிப்பா உன் ம உன் பிரச்சனை என்ன, உன் மனசில் என்ன என்ன எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு பாண்டவும். இல்லை சார் அந்த பிரச்சனையை நீங்கள் தான் சார் என்ன எனக்கு என்ன பிரச்சனைன்னு நீங்கள் தான் சார் சொல்லணும்டா, நான் ஒன்றும் மனத்தத்துவ டாக்டர் இல்லைப்பா, உன்னுடைய பிரச்சனை என்னன்னு சொல்லு, நான் சிரிக்க வைக்கிறதா இல்லை அழுக வைக்கிறதா எப்படி என்னன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னவும் சரின்னு சொல்லி அவர் பிரச்சனையை சொல்லியிருக்காரு கோமாளிக்கிட்ட. இந்த மாதிரி ஒரு ஊரில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன் சார், எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒருத்தர் ரெண்டு டீ கடை வச்சுருந்தாரு, அதில் எனக்கு ஒரு கடையை கொடுத்து இந்தாப்பா இந்த மாதிரி நீ கஷ்டப்படுறேன்னு சொல்லி நான் அவர்கிட்ட போய் உதவி கேட்டேன். சார் இந்த மாதிரி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் வறுமை பையாக இருக்கிறேன், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை சார் அப்படின்னு சொல்லி அங்கே போய் கேட்டேன் அவர்கிட்ட. அவர்கிட்ட கேட்கவும், சரிப்பா என் கடை எனக்கு ரெண்டு கடை இருக்குது, அந்த கடையில் ஒரு கடை நீ எடுத்துக்கோ, ஒரு கடையை நான் வச்சுக்கிறேன், அந்த ஒரு கடையை நடத்து, நான் கொஞ்சம் காசு தரேன், நீ கடையை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கையில் அதில் வருமானம் வர்றதில் எனக்கு பாதி உனக்கு பாதி கொடுப்பா அப்படின்னாங்கன்னா ஓகே சார்னு சொல்லிட்டு அவன் கடை நடத்திக்கிட்டு இருந்திருக்கான். அதுக்கப்புறம் கடை நடத்திக்கிட்டு இருக்கையில் ஒரு மாதம் வந்திருக்கான். இது என்னப்பா வியாபாரம் எப்படி ஓடுதுன்னா, நல்லா ஓடுதுன்னா ஆயிரம் ரூபாய்க்கு ஓடுச்சு சார், இந்தாங்க உங்களுக்கு ஐநூறு எனக்கு ஐநூறுன்னு எடுத்துக்கிட்டானான். திருப்பி வந்திருக்காரு. திருப்பி வரவும் திருப்பி இப்படியே ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் நாலாம் மாதம் ஒரு டீ கடைக்காரையில் வந்து அவனுக்கு டீ கடைக்காரனுக்கு தெரிஞ்சவன் வந்து உட்காந்து, என்னப்பா எப்படி இருக்க, கஷ்டப்பட்டிய, கடையெல்லாம் வியாபாரம் பண்ணுறியே, எப்படி உனக்கு இந்த கடை கிடச்சிச்சின்னு கேட்டிருக்காரு. அப்போ இவர் சொல்லியிருக்காரு, இல்லை எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒருத்தர் நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன், அவர் எனக்கு கடையும் கொடுத்து கொஞ்சம் பணமும் கொடுத்து வியாபாரம் பண்ணுப்பா, இதில் கிடைக்கிற லாபத்தில் எனக்கு பாதி உனக்கு பாதி ஷேர் பண்ணிக்கலான்னு சொன்னார். சொல்லவும் அப்போ நான் அவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்போ அவர் சொன்னார், அப்படியாப்பா இனிமேல் நீ கொடுக்காதப்பா, நீ கஷ்டப்பட்டு நீ உழைக்கிற, நீ எதுக்குப்பா அவருக்கு கொடுக்கணும், நாலு மாதம் கொடுத்துட்டே இல்லை, கொடுத்ததெல்லாம் போதும், இனிமேல் நீ கொடுக்காத, நீ அதை வச்சு உழைச்சி வீடு வாசல் வாங்கி நல்லா இருக்க வழியை பாருப்பான்னு சொல்லிட்டு அவன் போயிட்டாங்க.
உடனே அப்படியா சரி அப்படி செய்யலாமா, நம்பிக்கை துரோகம் பண்ணலாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்துட்டு சரின்னு இருந்திருக்கான். அதுக்கப்புறம் அந்த டீ கடைக்காரர் வந்திருக்காரு, அந்த கடை ஓனர் வரவும் கேட்டிருக்காரு, என்னாச்சுப்பா காசு என்னாச்சு, வியாபாரம் ஓடுதானா? இல்லை சார், நான் நாலு மாதம் உங்களுக்கு கொடுத்துட்டேன், இதுக்கு மேலே நான் கொடுக்க என்கிட்ட காசு இல்லை, கம்மியாக தான் ஓடுது, இதை வச்சு தான் நான் ஓட்டணும், என்கிட்ட காசு இல்லை சார், இனிமேல் நீங்கள் காசு கேட்டு வராதிங்கன்னு சொல்லிட்டான் நான் பட்டுன்னு. என்னப்பா கஷ்டத்துக்கு நான் உதவுனேன், நீ என்னப்பா இப்படி சொல்கிற, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாராம். போகவும் அதுக்கப்புறம் போயிட்டாராம். போனதை இந்த கதையை ஃபுல்லாக யார்கிட்ட கோமாளிக்கிட்ட சொல்லிட்டானாம். இது சார் ந இதுதான் சார் நடந்தது, இதனால தான் சார் எனக்கு தூக்கமும் வர மாட்டேங்குது, ஒரு மாதிரி இருக்குது, நான் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன், அதனால தான் எனக்கு இப்படி இருக்கோ என்னமோனா. அதனாலன்னு இல்லைப்பா, அதுதான் கரெக்டு, நீ சொல்கிறது தான் உண்மை, அதனால தான் இப்படி இருக்குது, நான் சொல்கிறத நீ செய், புரியுதா? அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு இதுக்கு மேலே நான் எந்த தவறும் செய்ய மாட்டேன், நீங்கள் எனக்கு உதவி கொடுத்தீங்க, ஆனால் நான் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சமாதானமாக போய் அவர் என்ன சொன்னாரோ அதை நீ செய்ப்பா அப்படின்னவும் அப்புறம் அவர்கிட்ட போய் இந்த மாதிரி என்னை மன்னிச்சுக்கோங்க, நீங்கள் எனக்கு கொடுத்து உதவுனீங்க, ஆனால் நான் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன், நான் இனிமேல் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது மாதிரி நான் செய்கிறேன், நான் சமாதானமாக ஆயிடுறேன் உங்களோட அப்படின்னு சொல்லவும், சரிப்பா பரவாயில்ல, மன்னிப்பு மன்னிப்பு கேட்க வேண்டாம், நீ மன திருந்திட்டேல அதுவே எனக்கு போதும், நீ எப்பவும் போல் நம்ம சமாதானம் ஆயிட்டோம், பரவாயில்ல ஓகேப்பா, மன்னிப்பு கேட்கறத மன்னிப்பு கேட்கறதோட சமாதானம் போகிறது எவ்வளோ பரவாயில்ல, விட்டுரு, நான் அதை மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்களாம். இதுதான் இந்த கதையோடைய அர்த்தம். எப்போவுமே ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு கொடுத்தாங்கன்னா அவங்கள நம்பிக்கை கடைசி வரை நம்மளை ந அவங்கள நம்ப நம்பி இருக்கணும். அதை விட்டுட்டு அவங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாது, நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாது. அதனால எப்போவுமே நம்ம வந்து அப்படி தப்புன்னு செஞ்சால் மன்னிப்பு கேட்கக்கூட தயங்கக்கூடாது. இதுதான் சமாதானன்ற கதைக்குடைய அர்த்தம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே குட்டீஸ், நாளைக்கு சந்திக்கலாம்.